பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
முத்தழகு, நேத்திக்கு செண்பகம் வீட்டு கல்யாணத்துக்கு முதல்ல வரேன்னு சொன்ன, அப்புறம் ஏன் புள்ள வரல?
கல்யாணத்துக்கு தான்க்கா கிளம்பிட்டு இருந்தேன். ஊர்ல இருந்து என் தம்பி திடுதுப்புன்னு வந்து இறங்கிப்புட்டான். வந்தவங்கள அப்படியே விட்டுப்புட்டு நான் எங்கக்கா கல்யாணத்துக்கு கிளம்புறது?
அது சரி, செண்பகம் உன்னை ரொம்ப கேட்டுச்சு முத்தழகு. கல்யாண பொண்ணும் நீ வருவேன்னு ரொம்ப எதிர்பார்த்தா போல, நீ வரலன்னு தெரிஞ்சதும் அப்படியே வாடி போச்சு புள்ள.
சின்ன வயசுலேருந்து என் கூடவே இருந்த பொண்ணு, எனக்கும் கல்யாணத்துக்கு போக முடியலையேன்னு ரொம்ப கவலையாதான்க்கா இருந்துச்சு. இங்கன வந்த உடனேயே முதல் வேலையா போய் பார்த்துட்டு வந்துடுறேன். கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சது இல்லக்கா?
சீரும் சிறப்புமா நல்லபடியா முடிஞ்சது முத்தழகு. ஆமா, உன் தம்பி இருக்கானா இல்ல ஊருக்கு கிளம்பிட்டானா?
இருக்காங்க்கா. அவன் மீன் பண்ண ஒண்ணு ஆரம்பிச்சான்ல, அதுல ஏதோ பிரச்சனையா, அது சம்பந்தமா இங்க வந்திருக்கான்க்கா.
ஏன் என்னாச்சா?
பராமரிப்புல ஏதோ விட்டுப்புட்டான் போல, நிறைய மீன்கள் செத்து போச்சான், ஏகப்பட்ட நஷ்டம்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இங்க வந்திருக்கான். அவங்க மாமா, அதான் என் வீட்டுக்காரரு, ஏதேதோ வழிகள் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனைனா என்ன பண்றது சொல்லுங்க?
சரி சரி, நீ வருத்தப்படாத. எது பண்ணாலும் ஏதாவது இடையூறு சறுக்கல் இருக்கத்தான் செய்யும் புள்ள. என்ன பண்றது, வாழ்க்கையே அப்படித்தான். பிரச்சனைக்குரிய தீர்வுகளை நாம தான் தேடி கண்டுபிடிக்கணும் முத்தழகு.
எங்க தேடுறதுக்கா? போன வருஷம் எங்க மீன் குட்டையிலயும் இப்படிதான் ஆச்சு. பரவாத அப்படியே விட்டுப்புட்டோம்.
அதான் தப்பு முத்தழகு. ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னா விவரங்களை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு ஆரம்பிக்கணும். ஏதேனும் நடுவுல பிரச்சனைகள் வந்தா அதுக்குரிய வல்லுநரை அணுகி நம்ம சரியான தீர்வை காணணும்.
நீங்க சொல்றது சரிதான்க்கா. இப்போ என் தம்பிக்கு ஒரு வழி சொல்லுங்க.
ம், என்ன இப்படி திடுதுப்புன்னு கேட்டுப்புட்ட? ம், சரி முத்தழகு, நீ கிளம்பி இரு, நானும் கிளம்பி வரேன். போய் உனக்கு வேண்டிய விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம்.
சரிக்கா, சீக்கிரம் வந்துருங்க. அக்கா, இது என்ன காலேஜ் போல இருக்கு?
போல இல்ல, காலேஜே தான். மீன் வளர்ப்பில் உயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பற்றி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் தே கவியரசு அவங்க விவரங்களை சொல்ல போறாங்களாம். அந்த விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கத்தான் நாம இப்போ இங்க வந்திருக்கோம். விவரங்களை நல்லா கேட்டுக்கோ புள்ள.
கண்டிப்பா கேட்டு போடுறேன்.
இப்போ வந்து மீன் வளர்ப்பு என்பது உலகில் வேகமாக வளர்ந்தக்கூடிய ஒரு உணவு உற்பத்தி துறையாகும். ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கடல்லேருந்து பிடிக்கிற மீன் வந்து போதுமானதாக இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, மீன் வளர்ப்பில் வந்து ஈடுபடுறோம். ஸோ மீன் வளர்ப்பு ஈடுபடும் போது அதில் நிறைய காரணிகள் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த மீன் வளர்ப்பை வந்து தடுக்குது. அதில் முக்கியமான காரணி என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மீன் நோய்கள் தான். மீன் நோய்கள் வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, மீன் பண்ணையாளர்களுக்கு மீனோட உற்பத்தி திறனை வந்து என்னென்னா குறைக்கி. ஸோ மீனோட உற்பத்தி திறன் குறைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட லாபம் வந்து குறையிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக மீன்களுக்கு எதனாலலாம் நோய்கள் ஏற்படும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒன்று நோய் கிருமிகளால் வந்து ஏற்படும். அதாவது நோய் கிருமிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்ணுக்கு தெரியாத நுண்கிருமிகள், அதாவது பாக்டீரியா, வைரஸ், பேரசைட் அண்டு பூஞ்சைன்னு சொல்லுவாங்க. இதனால் ஏற்படலாம். அப்படி இல்லாட்டா நம்ம மீன்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவில் ஊட்டச்சத்து குறைபாடு, அதாவது நம்ம கொடுக்குற உணவில் புரோட்டீனு, கார்போஹைட்ரேட்டு, மினரல்ஸு, விட்டமின்ஸ் அப்படிங்கிற சத்துக்கள் வந்து இருக்கணும். அதில் ஏதாவது ஒரு சத்து குறைவாக இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதனாலே வந்து என்னென்னா நோய்கள் வந்து ஏற்படுறதுக்கு வந்து அதிக வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மீன்கள் வந்து எதில் நம்ம வளர்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் தான் வளர்க்குறோம். ஸோ அந்த தண்ணியிலேயும் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வாட்டர் குவாலிட்டி பேராமீட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் சேஞ்சஸ் வந்து ஏற்படும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மீன்களுக்கு வந்து நோய்கள் ஏற்படுது. மற்ற காரணிகள் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, குளத்துல இருப்பு அடர்த்தி அதிகமாக செய்யும்போது, அதாவது ஸ்டாக்கிங் டென்சிட்டி சொல்லுவாங்க. ஒரு குளத்துல இவ்வளோ தான் ஸ்டாக்கிங் டென்சிட்டின்னு ஒரு அளவு இருக்கும். அந்த அளவை மீறி அதிகமாக மீன்கள் விடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மீன்களுக்கு வந்து அழுத்தம் ஏற்படும். அழுத்தம்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனாலே வந்து என்னதுன்னா மீன்களுக்கு வந்து நோய்கள் வந்து ஏற்படுது. மீன் வளர்ப்புல நோய்கள் ஏற்படும் பாதிப்பை குறைப்பதற்கும் தடுப்பதற்கும் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான நடைமுறையை வந்து நம்ம வந்து அதில் வந்து செயல்படுத்த வேண்டியிருக்கும். ஸோ அந்த நடைமுறையோட பேர் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிர் பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ உயிர் பாதுகாப்புனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயோ செக்யூரிட்டி மெஷர்ஸ் சொல்லுவாங்க. ஸோ உயிர் பாதுகாப்பு என்பது சில நடவடிக்கைகள் அல்லது வழிமுறைகளை பின்பற்றி நம்ம மீன் வளர்ப்பில் ஏற்படக்கூடிய நோய்களை வந்து என்னதுன்னா ஒன்று குறைக்கலாம். அப்படி இல்லாட்ட நோய் தொற்று ஏற்படுவதற்கான சாதகமான சூழ்நிலைகளை தடுக்க வந்து பயன்படுத்தும் ஒரு சிறந்த மேலாண்மை முறைன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் நம்ம எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் வந்து என்னென்னா பண்ண தேவையில்லை. ஸோ மீன் வளர்க்கும் போது ப்ராப்பராக வந்து நம்ம மீன் குளத்தை வந்து என்னென்னா பராமரித்தோம்னா அதுலேருந்து நம்ம வந்து நோய்கள் ஏற்படுத்துவதை வந்து நம்ம குறைக்கலாம். ஸோ மீன் வளர்ப்பில் உயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகளோட கோட்பாடுகள் அப்படின்னு என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மீன் வளர்ப்பில் வந்து நோய்கள் வந்து ஒரு ஒரு அச்சுறுத்தும் காரணியாகவே இருக்குது. மீன் வளர்ப்பில் உயிர் பாதுகாப்பு நடைமுறைகளை வந்து கையாளும் போது நம்ம வந்து நோய்கள் ஏற்படுவதை வந்து குறைச்சி மீன் உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறது மூலமாக மீன் பண்ணையாளர்களுக்கு வந்து லாபம் வந்து அதிகரிக்கிறது. ஸோ வளர்ப்பு மீன்களுக்கு பொதுவாக எந்தெந்த வழிமுறைகளெல்லாம் நோய் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, சில முக்கியமான வழிமுறைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நோய் தாக்கப்பட்ட மீன்களோட நேரடி தொடர்புன்னு சொல்லுவாங்க. அதாவது நோய் தாக்கப்பட்ட மீன்களோட நேரடி தொடர்பு அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு குளத்துல மீன் இருக்கும், அதில் வந்து ஒரு மீனுக்கு வந்து நோய்கள் தாக்கப்பட்டு இருக்கும். ஸோ அந்த மீனும் இருக்கும், நோய் தாக்கப்படாத மீனும் வந்து அதே குளத்துல இருக்கும். ஸோ அந்த நோய் தாக்கப்படாத மீன் வந்து அந்த நோய் தாக்கப்பட்ட மீன்களோட வந்து உரசும் போது அது பக்கத்தில் போய் இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நோய்கள் வந்து நோய் தாக்கப்பட்ட மீன்கள்லேருந்து நோய் தாக்கப்படாத மீன்களுக்கு வந்து என்னென்னா பரவும். ஏன்னா நோய்கள் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து என்னென்னா தொற்றக்கூடிய நோய்கள், இன்னொன்று வந்து தொற்ற முடியாத நோய்கள்னு சொல்லுவாங்க. தொற்றக்கூடிய நோய்கள் வந்து எதனால் ஏற்படும் பார்த்தீங்கன்னா அந்த நுண்கிருமிகள் சொன்னோம்ல, பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை, பாராசைட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நுண்கிருமிகளால் ஏற்படக்கூடிய நோய்கள் எல்லாமே வந்து என்னென்னா பரவக்கூடிய நோய்கள். பரவ முடியாத நோய்கள்னு சொல்லுவாங்க. இது எதனால் அக்கறாகுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மீன்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவுல ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கும். ஸோ அந்த குறைபாடால் ஏற்படக்கூடிய நோய்கள் வந்து பரவாது. நீரில் ஏதாவது காரணிகள் வந்து மாற்றம் ஏற்பட்டு இருந்துச்சுன்னா அது மூலமாகவும் ஏற்படக்கூடிய நோய்கள் வந்து நோய் தாக்கப்பட்ட மீன்கள்லேருந்து நோய் தாக்கப்படாத மீன்களுக்கு வந்து பரவ முடியாது. ஸோ எந்தெந்த வழியிலலாம் மீன்களுக்கு வந்து நோய்கள் வந்து ஏற்படும்னு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல வந்து என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நோய் தாக்கப்பட்ட மீன்களுடைய நோ நேரடி தொடர்பு அதை பார்த்துட்டோம். ரெண்டாவது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நீர் ஆதாரங்கள். இப்போ ஒன்று வந்து திறந்தவெளி நீர்நிலைகள்லேருந்து நம்ம நீரை வந்து நம்ம குளத்துக்கு வந்து எடுப்போம். அப்படி இல்லாட்டா நிலத்தடி நீர்லேருந்து நம்ம நீரையும் எடுத்து நம்ம என்னென்னா மீன் வளர்ப்புக்கு வந்து பயன்படுத்தலாம். அடுத்து என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த குளத்தில் பயன்படுத்தப்படும் உபகரணங்கள். நம்ம குளத்தில் என்னென்ன உபகரணங்கள்லாம் பயன்படுத்துகிறோமோ அது மூலமாகவும் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நோய்கள் வந்து என்னென்னா ஒரு மீன்லேருந்து இன்னொரு மீனுக்கோ அப்படி இல்லாட்டா ஒரு குளத்துலேருந்து இன்னொரு குளத்துக்கோ பரவதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சில நுண்கிருமிகள் நம்ம ஒரு நோய் தாக்கப்பட்ட குளத்தில் ஒரு உபகரணம், அதாவது உதாரணத்துக்கு இங்கே என்னென்னு எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா வலைன்னு வச்சுக்கலாம். ஸோ வலையை நம்ம வந்து நம்ம பயன்படுத்தும் போது அந்த வலையில் அந்த நுண்கிருமிகள் வந்து ஒட்டிக்கிடும். ஸோ அந்த வலையை எடுத்துகிட்டு போய் நம்ம இன்னொரு குளத்துல வந்து பயன்படுத்தும் போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா நோய் தாக்கப்பட்ட குளத்துலேருந்து நோய் தாக்கப்படாத குளத்துக்கு வந்து என்னென்னா நோய் கிருமிகள் வந்து பரவதுக்கு அதிகமான சான்சஸ் வந்து இருக்குது. நச்சுத்தன்மை உள்ள மீன் உணவுகள்னு சொல்லுவாங்க. மீன் உணவு வந்து என்னென்னா ப்ராப்பராக வந்து பராமரிக்காமல் அதை என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஈரப்பதம் உள்ள ஒரு ஏரியாவில் சேமித்து வைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து கண்ணுக்கு தெரியாத அந்த பூஞ்சைகள் வந்து அந்த மீன் உணவு மேலே வந்து வளரும். அப்படி வளர்றது மட்டும் இல்லாமல் அதை என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நச்சுத்தன்மையுள்ள பொருளை வந்து என்னென்னா அந்த உணவு மேலே வந்து சுரக்கும். இது நம்ம கண்களால் வந்து பார்க்க முடியாது. நச்சுத்தன்மை உள்ள உணவு வந்து நம்ம மீன்களுக்கு வந்து உணவு அளிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு வந்து நோய்கள் ஏற்படுவதற்கு வந்து அதிகமான சான்சஸ் வந்து இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த மற்ற உயிரினங்களின் ஊடுருவல்னு சொல்லலாம். நம்ம குளத்துக்குள்ள மீனை தவிர மற்ற விலங்கினங்கள் வந்து உள்ளே வந்துட்டு போகும்போது அந்த விலங்கினங்கள் மூலமாகவும் இன்னொரு குளத்துக்கோ இன்னொரு குளத்துக்கு வந்து நோய்கள் பரவதுக்கு வந்து அதிகமான சான்சஸ் வந்து இருக்குது. குளத்துல ஏதாவது ஒரு மீன் வந்து இறந்து குளத்தோட நீர் பரப்பில் மேலே வந்து மிதந்துட்டு இருக்கும். அப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மேலே போகிற பறவையை வந்து என்னென்னா அட்ராக்ட் பண்ணும். ஸோ அந்த பறவை வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அந்த குளத்துல உள்ள அந்த மீனை எடுக்க வந்துட்டு பறந்து போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள இன்னொரு குளத்துல தவறி அந்த மீனை வந்து விட்டுரும். அதாவது நோய் தாக்கப்பட்ட மீனை விட்டுரும். ஸோ அந்த மீன் வந்து இன்னொரு குளத்துல விழும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த குளத்துல உள்ள மீன்களுக்கும் இந்த இறந்து போன மீனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நோய்கள் பரவதுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நாய்கள் வந்து உள்ளே வந்துட்டு விளையாடிட்டு மறுபடியும் இன்னொரு குளத்துக்கு போகும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நோய் கிருமிகள் பரவதுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா நண்டுகள்னு சொல்லுவாங்க. நண்டுகளும் இந்த வேலையை பார்க்கும். அதாவது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா ஒரு குளத்துக்குள்ளே வந்துட்டு இன்னொரு குளத்துக்குள்ளே போகும்போது இது வந்து கேரியராக வந்து ஆக்ட் ஆகும். அந்த உயிரினத்துக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆனால் அந்த நண்டு வந்து இன்னொரு குளத்துக்கு போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த நுண்கிருமியை கொண்டு போயிட்டு நோய் தாக்கப்படாத குளத்துல கொண்டு போய் விடும்போது அங்கே வந்து நோய்கள் பரவதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் குளத்துல வந்து வேலை செய்யும் வேலையாட்கள்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே எதுக்கு வேலையாட்கள்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சில நோய் கிருமிகள் வந்து பணி செய்யும் பணியாளர்கள், அதாவது வேலையாட்கள் மூலமாகவும் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குளத்துலேருந்து இன்னொரு குளத்துக்கு வந்து போகும். ஸோ இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஜூனோட்டிக் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜூனோட்டிக் டிசீஸ்னால் சில நோய் கிருமிகள் மீன்லேருந்து மனிதர்களுக்கும் அதே மாதிரி மனிதர்கள்லேருந்து மீன்களுக்கும் பரவக்கூடிய தன்மை வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரியான இருக்கிற நோய்கள் எல்லாத்தையும் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூனோட்டிக் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. ரெண்டு குளம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு குளத்துல நோய்கள் தாக்கப்பட்டிருக்கும், இன்னொரு குளத்துல நோய் தாக்கப்படாமல் இருக்கும். ஸோ நோய் தாக்கப்பட்ட குளத்துல ஒரு வேலையாள் வந்து வேலை பார்த்துட்டு அதே வேலையாள் வந்து நோய் தாக்கப்படாத குளத்துக்குள்ளே போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்க மூலமாகவும் நோய் கிருமிகள் பரவுவதற்கு வந்து அதிக வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது எல்லாமே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நோய்கள் வந்து எந்தெந்த வழிமுறைகள் வந்து பரவுதுன்னு பார்த்தோம். ஸோ இப்போ நம்ம அதை கட்டுப்படுத்துறதுக்காக தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த உயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை வந்து கடைபிடிக்க போகிறோம். தரமான மீன் குஞ்சுகளை வந்து நம்ம எப்போவுமே அரசு அங்கீகரிக்கப்பட்ட மீன் குஞ்சு பொரிப்பகத்துலேருந்து வாங்கிட்டு வரணும். அப்படி வாங்கிட்டு வந்து நம்ம நேரடியாக குளத்துல வந்து என்ன பண்ணிடக்கூடாதுன்னா விட்டுறக்கூடாது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அரசு அங்கீகரிக்கப்பட்ட ஆய்வகங்கள் சொல்லுவாங்க. அந்த ஆய்வகத்தில் மீன் குஞ்சுகளில் ஏதாவது நோய்கள் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம உறுதிப்படுத்திட்டு நோய் கிருமிகள் இல்லாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா குளத்துல வந்து இருப்படர்த்தி செய்யணும். அடுத்து நம்ம குளத்துக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த குஞ்சுகளை வந்து என்னென்னா அந்த ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அதுக்கு எந்த ஒரு அழுத்தமும் ஏற்படாமல் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அதை கையாண்டு ஒரு நோய்களுக்கான தடுப்பூசி இருந்தால் நம்ம அந்த நோய்களுக்கான தடுப்பூசியை வந்து போட்டுட்டு அந்த மீன்களை வந்து என்ன பண்ணணும்னா குளத்துல வந்து நம்ம இருப்படுத்தி செய்யலாம். இப்போ மீன் வளர்ப்பு குளத்துக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நீர் ஆதாரங்கள்லாம் சொன்னோம். ஸோ நம்ம நீர் ஆதாரங்கள்னு பார்த்தோம், திறந்த வெளியிலேருந்து எடுக்கும்போது வந்து நீர்நிலைகள், அதாவது ஆறு, குளம், ஏரி, அதுலேருந்து நம்ம நீர் எடுத்து நம்ம நேரடியாக குளத்துக்கு வந்து பயன்படுத்துவதை வந்து தவிர்த்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா குளத்துல வந்து ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த நீரை வந்து ப்ராப்பராக வந்து என்னன்னா டிஸ்இன்ஃபெக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த நீரை வந்து நம்ம வந்து நம்ம குளத்துக்கு வந்து பயன்படுத்தணும். பட் இதுவே வந்து நம்ம வந்து போர்வெல்லேருந்து எடுக்கிற வாட்டரில் வந்து எந்த ஒரு கண்டாமினேஷனுமே இருக்காது. எந்த ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய நுண்கிருமிகளோ இல்லாட்டா நீர் காரணிகளோ அதில் இருக்கவே இருக்காது. திறந்த வெளி நீரை பயன்படுத்துவதை விட நிலத்தடி நீரை பயன்படுத்துவது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா திறந்த வெளியில் வந்து அதில் நுண்கிருமிகள் இருக்கலாம், இல்லாட்டா நீர் காரணிகள் ஏதாச்சும் வந்து மாறுபாடுகள் இருக்கலாம். அந்த நீரை நம்ம நேரடியாக குளத்துல வந்து பயன்படுத்தும் போது நம்ம வளர்க்கக்கூடிய மீன்களுக்கு வந்து அதிகமாக வந்து நோய்கள் ஏற்படுவதற்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வளர்க்கப்படும் மீன்கள் வந்து என்னதுன்னா உணவு வந்து நல்லா எடுத்துக்கிட்டுச்சுன்னா அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதோட இந்த டிஃபென்ஸ் மெக்கானிசம்னு சொல்லுவாங்க. அதாவது நோய் எதிர்ப்பு தன்மை வந்து நல்லா இருக்கும். நம்ம கொடுக்குற ஃபீடு வந்து நல்ல ஊட்டச்சத்து உள்ள உணவாக கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா நல்லா ஆரோக்கியமாகவும் நோய் எதிர்ப்பு தன்மையுடன் இருக்கிறதுனால கிருமிகளே குளத்துல இருந்தாலும் அதுக்கு வந்து நோய்கள் இல்லாமல் அந்த மீன்கள் வந்து நல்லா வளரும். அப்படி நல்லா வளர்றதுனால மீன் பண்ணையாளர்களுக்கு வந்து அதிக லாபம் வந்து ஏற்படுறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உயிர் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஒரு முக்கியமானது என்னன்னு பார்த்துக்கிங்கன்னா இருப்படர்த்தின்னு சொல்லுவாங்க. ஸோ இருப்படர்த்தினா ஒரு குளத்துல இவ்வளோ மீன்கள் தான் இருக்கணும்னா எடுத்துக்காட்டுக்கு வந்து ஒரு குளத்துல ஒரு ஆயிரம் மீன்கள் தான் இருக்கணும்னா ஆயிரம் மீன்கள் தான் இருக்கும். அங்கே வந்து நம்ம ஆயிரத்தி ஐநூறு மீனை விடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது மற்ற மீன்களுக்கு வந்து என்னன்னா ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கிரியேட் பண்ணும். நோய்கள் வந்து பொதுவாக எதனால் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா எப்போ வந்து மீன்கள் வந்து அழுத்தத்தை படுகிறதோ, அதாவது ஸ்ட்ரெஸ் ஆகுதோ, அப்போ தான் வந்து என்னென்னா நோய்கள் வந்து சீக்கிரமாக வந்து மீன்களுக்கு வந்து ஏற்படுத்துது. அதனால் உயிர் பாதுகாப்பு நடவடிக்கையில் முக்கியமான ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இருப்பு அடர்த்தின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்டாக்கிங் டென்சிட்டி, அதாவது எவ்வளோ சொல்லியிருக்கிறாங்களோ அவ்வளோ தான் நம்ம ஸ்டாக்கிங் டென்சிட்டி வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ அதுக்கு மேலே போகும்போது என்னான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நோய்களை ஏற்படுத்துவதற்கு வந்து வழிவகுக்கிறது. மீன் வளர்ப்பு வந்து பொதுவாக எதை பொறுத்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீரோட தரம்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே நீரோட தரங்கிறம்போது அதில் வந்து நிறைய காரணிகள் வந்து இருக்குது. பொதுவான காரணிகள் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிஹெச் சொல்லுவாங்க, கார அமிலத்தன்மை, அடுத்து வந்து டெம்பரேச்சர் வெப்பநிலை, அடுத்து வந்து இந்த DO dissolved oxygen, அடுத்து உப்புத்தன்மை, இந்த நைட்ரேட், அமோனியா அப்படிம்பாங்க. இதே மாதிரி நிறைய காரணிகள் இருக்குது. இதெல்லாமே வந்து என்ன முக்கியமான காரணிகள். ஸோ எல்லா காரணிகளுமே வந்து என்னென்னா ஒரு ஆப்டிமல் ரேஞ்சு சொல்லுவாங்க. எந்த அளவில் இருக்கணுமோ அந்த அளவில் நம்ம என்ன பண்ணுவோம்னா ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஸோ எப்போ வந்து அந்த அளவு வந்து மாறுபாடு அப்படி இல்லாட்ட சேஞ்ச் ஆகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நோய் கிருமிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மீனோட ஆரோக்கியத்தை வந்து என்னென்னா குறைச்சி மீன் ஆரோக்கியம் குறையும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது ஈஸியாக வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நோய் தொற்றுக்கு வந்து ஆளாக்கப்படுகிறது. நீரோட தரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் உள்ள நீர் காரணிகளை வந்து என்னதுன்னா எந்தெந்த அளவில் இருக்கணுமோ அந்த அளவில் நம்ம கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணும்போது அங்கே வந்து நோய்கள் ஏற்படுவதை வந்து நம்ம வந்து குறைக்கலாம். அடுத்து மீன் தீவனங்கள் மூலமாக வந்து நம்ம நோய் கிருமிகள் ஏற்படுதுன்னு பார்த்தோம். அதாவது மீன் தீவனத்தை நம்ம முறையாக வந்து சேமிக்காமல் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஈரப்பதம் உள்ள ஒரு ஏரியாவில் வந்து வச்சுருப்போம். ஸோ அங்கே இருக்கும்போது அது வந்து எதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்கல் க்ரோத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அதனால் நம்ம மீன் உணவுல என்ன பண்ணணும்னா ஒரு நல்ல காற்றோட்டமிக்க உள்ள ஒரு அறையில் வந்து சேமித்து வைக்கணும். அப்படி வைக்கும்போது வந்து அந்த உணவில் உள்ள ஊட்டச்சத்து குறைபாடும் குறையிறதுக்கும் வாய்ப்பு அங்கே வந்து ஏற்படாது. அதே மாதிரி எந்த ஒரு பூஞ்சை போன்ற நுண்கிருமிகள் வளர்கிறதுக்கும் அது வந்து வாய்ப்புகள் வந்து கொடுக்காது. அதனால் நம்ம உணவு வந்து நல்லா காற்றோட்டம் உள்ள இருக்கிற ஒரு அறையில் வந்து சேமித்து வைக்கணும். ஸோ மீன் கொடுக்குற ஊட்ட உணவில் வந்து ஊட்டச்சத்துக்கள் வந்து சரியான விதத்தில் இருக்கும்போது அது வந்து என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தை கூட்டுறது மட்டும் இல்லாமல் மீனோட நோய் எதிர்ப்பு சக்தியையும் வந்து கூட்டுது. ஸோ மீனோட நோய் எதிர்ப்பு சக்தி கூடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நோய் கிருமிகள் அப்படி இல்லாட்டி நோய் காரணிகள் குளத்தில் இருந்தாலும் அதை எதிர்த்து அது வந்து நல்லா வந்து வளரும். அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மீன் வளர்ப்பு குளத்தில் வந்து ஏதாவது ஒரு மீன்களை வந்து இறந்து நீரோட மேற்பரப்பில் வந்து மிதந்துச்சுன்னா அதை உடனே வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அந்த குளத்துல வந்து எடுக்கணும். இது மூலமாக வந்து என்னென்னா ரெண்டு தீங்கு விளைவு ஏற்படும். ஒன்று வந்து என்ன பார்த்தீங்கன்னா அதாவது இறந்த மீன்களோட நோய் தாக்கப்படாத மீன்கள் வந்து அதோட டச் பண்ணும்போதோ இல்லாட்டி அதோட தொடர்புல இருக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா நோய் கிருமிகள் வந்து நோய் தாக்கப்பட்ட மீன்ல இருந்து அப்படி இல்லாட்டி இறந்த மீன்ல இருந்து நோய் தாக்கப்படாத மீன்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மேலே மிதக்கிறதுனால அது வந்து பறவைகளோ அப்படி இல்லாட்டா நாய்களோ வந்து பார்க்கும்போது அந்த இறந்த மீன்களை வந்து எடுக்கிறதுக்காக அந்த பறவையோ நாயோ வந்து அந்த குளத்துக்குள்ளே இறங்கும். அப்படி இறங்கிட்டு அதே பறவை அப்படி இல்லாட்டா இந்த நாய் வந்து என்ன பண்ணுவோம்னா இன்னொரு குளத்துக்குள்ளே போகும்போது அந்த நோய் தாக்கப்பட்ட குளத்திலிருந்து நோய் தாக்கப்படாத குளத்துக்கு வந்து நோய் கிருமிகள் வந்து பரவதுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதை வந்து நம்ம தடுக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பேர்ட் பென்சிங்னு சொல்லுவாங்க. பேர்ட் பென்சிங்னா பறவை தடுக்கிறதுக்காக நம்ம வந்து என்னென்னா குளத்தை சுற்றி, அதாவது குளத்தோட மேற்பரப்பில் வந்து என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா வலையை வச்சு நம்ம கவர் பண்ணிடலாம். அப்படி இல்லாட்டா வந்து என்னென்னா நரம்பை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம்னா ஃபுல்லாக கவர் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பறவைகளால் வந்து உள்ளே வர முடியாது. ஸோ பறவைகள் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஏதாச்சும் இறந்த மீனை குளத்துல பார்த்தோம்னா அதை எடுத்து சீக்கிரமாக வந்து அப்புறப்படுத்தணும். அப்புறப்படுத்தினா தூக்கி தூர போட்டுறக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து நோய் தாக்கப்பட்ட மீனை வந்து எரிச்சிடணும். அப்படி இல்லாட்டா குழி தோண்டி புதைச்சிடணும். அடுத்து முக்கியமான இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் பண்ணைகளில் நம்ம வந்து ரெக்கார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது ஆவணங்கள், பதிவு ஆவணங்கள்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம முறையாக வந்து என்னதுன்னா பராமரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பதிவு ஆவணங்கள், அதாவது ரெக்கார்ட்ஸில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ மீன் குஞ்சுகள் நம்ம உள்ள உள்ளே விட்டுருக்குறோம், அடுத்து நீரோட தரம் எப்படி இருக்குது, அடுத்து நீர்க்காரணிகள் வந்து என்னென்ன இருக்குன்னு நம்ம மாதம் மாதம் வந்து நம்ம வந்து அதை வந்து பார்த்துக்கிட்டு ரெக்கார்ட் பண்ணி வைக்கணும். அடுத்து நம்ம மீன்களுக்கு என்ன உணவுகள் வந்து கொடுக்குறோம், அடுத்து மீன் குளத்துல நம்ம எப்போ வந்து தண்ணி வந்து ரீஃபில் பண்ணோம், அப்படி இல்லாட்டா நம்ம குளத்துல எப்போ வந்து சாம்பிளிங் சொல்லுவாங்க, அதாவது மாதிரிகள் வந்து எடுத்தோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே விவரங்களுமே வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கார்ட்ஸில் வந்து இருக்கணும். ஏன் வந்து ரெக்கார்ட்ஸ் வந்து நம்ம பராமரிக்கணும்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது ஒரு நோய்கள் தாக்கப்பட்டுருச்சுன்னா நம்ம அந்த நோய்களை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஆய்வகங்கள்லேருந்து வருவாங்க. அவங்க வந்தோடனே சில கேள்விகள் வந்து கேட்பாங்க. அவங்க ஏன் கேள்விகள் வந்து கேட்குறாங்கன்னா மீன் பண்ணையாளர்கள் வந்து கொடுக்குற பதிலை வச்சு நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா ஆய்வாளர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா நோய்கள் வந்து எந்த வழி வழி மூலமாக வந்து குளத்துக்குள்ளே வந்திருக்குன்னு சொல்லிட்டு வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நம்மளுக்கு வந்து அந்த ரெக்கார்ட்ஸ் வந்து முறையாக வந்து பராமரிக்கணும்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து நம்ம மீன் உபகரணங்கள் மூலமாக வந்து நோய்கள் பரவும்னு சொல்லி சொல்லியிருந்தோம்ல, அது அதில் வந்து எப்படி அதை வந்து எப்படி தடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பண்ணையில் ரெண்டு குளம் இருக்குது. ஒரு குளத்துல வந்து நோய் தாக்கப்பட்டிருக்கும், இன்னொரு குளத்துல நோய் தாக்கப்படாமல் இருக்கும். ஸோ நோய் தாக்கப்பட்ட குளத்தில் பயன்படுத்தக்கூடிய உபகரணங்களை எடுத்துகிட்டு போய் நம்ம நோய் தாக்கப்படாத குளத்தில் வந்து பயன்படுத்தும் போது நோய் கிருமிகள் பரவும்னு சொன்னோம். ஸோ ஸோ அதை வந்து எப்படி தடுக்கலாம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த உபகரணங்களை வந்து முறையாக வந்து கிருமி நாசினி மூலம் வந்து சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த உபகரணங்களை வந்து நோய் தாக்கப்படாத குளத்தில் வந்து பயன்படுத்தலாம். ஸோ கிருமி நாசினிங்கிற போது நம்ம சோடியம் ஹைப்போகுளோரைடு அப்படி இல்லாட்டா பொட்டாசியம் பெர்மாங்கனேட்னு சொல்லுவாங்க. இது வாங்குறதுக்கு காசு இல்லாத பட்சத்தில் கூட நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா அந்த இயற்கையாகவே வந்து அந்த உபகரணங்களை வந்து என்னென்னா கிருமி நீக்கம் வந்து செய்யலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உபகரணங்களை வந்து என்னென்னா அந்த சூரிய வெளிச்சத்தில் வைக்கும்போது அதில் உள்ள நுண்கிருமிகள் வந்து இறக்குறதுக்கு வந்து அதிக வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ மீன் வளர்ப்பு குளத்தில் நம்ம நோய்களை தடுக்கிறதுக்கு முறையாக உயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை வந்து கடைபிடிக்கும் போது நோய்கள் ஏற்படுவதை வந்து தடுத்து மீனோட உற்பத்தியை வந்து அதிகரிக்கலாம். ஸோ மீனோட உற்பத்தியை அதிகரிப்பதனால வந்து மீன் பண்ணையாளர்கள் வந்து அதிகமாக வந்து லாபம் ஈட்டலாம்.
முத்தழகு, மீன் வளர்ப்பில் உயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பற்றி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் தே கவியரசு அவங்க சொன்ன விவரங்கள் எப்படி?
அருமையா எடுத்து சொன்னாருக்கா. போற வழி செம்மையா இருந்தா ஆட்டம் அதிர்வு இல்லாம பயணம் பண்ணலாம். ஒரு தொழில் தொடங்குறது சிறப்பில்லக்கா, அத பத்தின விவரங்களை தெரிஞ்சு பண்ணுனாதான் தொழில் சிறப்பா வரும்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்க்கா.
சரியாதான் புரிஞ்சுக்கிட்டு பேசுற. இப்போ இங்க நான் கேட்ட விவரங்களை உன் தம்பிக்கிட்ட எடுத்து சொல்லு.
அத சரியானபடி பயன்படுத்திக்க சொல்லு, நல்ல லாபத்தை பார்க்கலாம்.
கண்டிப்பா சொல்லி போடுறேன். அது மாதிரி லாபம் கிடைச்சாலும் அதையும் உங்ககிட்ட சொல்ல சொல்றேன்.
கிடைச்சா இல்ல முத்தழகு, கண்டிப்பா கிடைக்கும். அடுத்த முறை அவன் என்ன பார்க்க வரும்போது இம்புட்டு லாபம் எடுத்தேன்னு சொல்ல போறான் பாரு.
பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம். அதை தட்டுல இட்டு புட்டு போட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்துக்கலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். மாசந்தோறும் பணம் தருவது பட்டுப்புழு வளர்ப்பு. மாசந்தோறும் பணம் தருவது பட்டுப்புழு வளர்ப்பு. அதை நேசத்தோடு செயல்படவே இப்பொழுதே தொடங்கு. அதை நேசத்தோடு செயல்படவே இப்பொழுதே தொடங்கு. வேலையில்லா திண்டாட்டமும் ஓடி மறையுது. வேலையில்லா திண்டாட்டமும் ஓடி மறையுது. பாடுபடும் விவசாயிக்கு கோடி குவியுது. பாடுபடும் விவசாயிக்கு கோடி குவியுது. பொருள் கோடி குவியுது.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
காய்கறி நாற்று உற்பத்தி முறைகள். விதையிலிருந்து வரும் ஒரு சிறிய செடியை நாற்று என்று அழைக்கிறோம். நல்ல தரமான நாற்றுக்களை வாங்குவது என்பது ஒரு விவசாயி செய்யும் முக்கியமான முதலீடாகும். தரமான நாற்றுகளின் நன்மைகள் என்ன தெரியுமா? நாற்றுக்கள் திரட்சியாக இருப்பதால் அவற்றை தோட்டத்தில் நடும்போது பூச்சி மற்றும் நோய்கள் எளிதில் தாக்குவதில்லை.
தரமான நாற்றுக்கள் அறுவடைக்கு சீக்கிரம் வந்துவிடுகிறது. அறிவியல் பூர்வமாக பார்த்தால் நாற்றுக்கள் அதிக அளவில் இலைப்பரப்பை உண்டாக்குவதால் ஒளியை அதிக அளவில் கிரகித்து உணவு தயாரிக்கிறது. ஆனால் நேரடி விதைப்பில் செடிகள் மெதுவாக வளர்வதால் குறைவான அளவில் இலைப்பரப்பை உண்டாக்குகிறது. எனவே ஒளியை குறைந்த அளவில் கிரகித்து பயனற்றதாக ஆக்குகிறது. அதிக ஒளியானது விரயமாக மண்ணுக்கு சென்று விடுகிறது. எனவே நாற்றுப்பண்ணை என்பது விவசாயிகளுக்கு நல்ல தரமான நாற்றுக்களை உற்பத்தி செய்து தருவதோடு மட்டுமல்லாது ஒரு லாபகரமான தொழிலாகவும் விளங்குகிறது. விவசாயிகள் தாங்களாகவே இந்த உத்தியை கற்றுக்கொண்டு நல்ல நாற்றுக்களை உற்பத்தி செய்யலாம். நாற்றங்காலின் நன்மைகளாக இளம் நாற்றுக்களை சிறிய இடத்தில் சுலபமாக பராமரிக்கலாம். வளர்ச்சிக்கு தேவையான நல்ல சூழ்நிலை கிடைக்கிறது. விரைவில் விளைச்சல் கிடைக்கிறது. நாம் நாற்றுப்பண்ணை துவக்கும் போது கவனிக்க வேண்டியவையாக தண்ணீர் அருகாமையில் உள்ள இடத்தை தேர்வு செய்ய வேண்டும். பலமான காற்று வீசும் இடமாக இருக்கக்கூடாது. மண்ணை நன்கு உழுது கற்கள் கட்டிகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நாற்றங்கால் இரண்டு வகைப்படும். அவை மேட்டுப்பாத்தி முறை, குழித்தட்டு முறை. மேட்டுப்பாத்தி முறை என்பது மண், மணல், எரு, உரம் ஆகியவற்றை சம அளவில் கலந்து பதினைந்து சென்டிமீட்டர் உயரமும் ஒரு மீட்டர் அகலமும் தேவையான நீளமும் கொண்டு அமைக்கப்படுவது. நோய் தாக்காமல் இருக்க விதைகளை பூஞ்சான கொல்லியுடன் கலந்து வரிசை முறையில் பத்து சென்டிமீட்டர் இடைவெளியில் மேட்டுப்பாத்தியில் விதைக்க வேண்டும். நாற்று அழுகல் வராமல் தடுக்க விதைகளை நெருக்கமாக இல்லாமல் போதுமான இடைவெளியில் இருக்குமாறு விதைக்க வேண்டும். விதைகளை விதைத்த பிறகு மண் மற்றும் மணலால் மூட வேண்டும். பிறகு காய்ந்த சருகு கொண்டு மூட வேண்டும். விதை முளைக்கும் வரை பூவாளியில் தினமும் காலை மாலை என இருவேளை நீர் ஊற்ற வேண்டும். பிறகு தினமும் ஒரு முறை நீர் ஊற்ற வேண்டும். எடுத்து நடுவதற்கு மூன்று நாட்களுக்கு முன் நீர் விடுவதை நிறுத்தி நாற்றுக்களை கடினப்படுத்த வேண்டும். பயிருக்கு தகுந்தாற்போல் இருபத்தி ஐந்து முதல் நாற்பது நாட்களில் எடுத்து நிலத்தில் நட வேண்டும். தோட்டத்தில் நடும் நாளன்று மேட்டுப்பாத்தியில் நீர் விட்டு நாற்றுக்களை எடுத்து நட வேண்டும். நாற்றுக்களை இரண்டு புள்ளி ஐந்து கிராம் டைத்தீன் எம் நாற்பத்தி ஐந்து மருந்தை ஒரு லிட்டர் தண்ணீரில் கலந்த கலவையில் நனைத்து நடவு செய்ய வேண்டும். இந்த மேட்டுப்பாத்தி முறையில் சில குறைகள் உள்ளன. இளம் நாற்றுக்களின் தண்ணீர் தேவையை சரியாக கணித்து பராமரிக்க முடியாது. விதைகளின் முளைப்பு திறன் குறைவதோடு நாற்றுக்களை நோய்கள் தாக்கிவிடுகிறது. மண் இறுக்கமாக இருப்பதால் நோய் பரப்பும் பூஞ்சானங்கள் எளிதில் நாற்றுக்களை தாக்குகிறது. நாற்றுக்கள் மெலிந்து வீரியம் குறைந்து காணப்படும். மேட்டுப்பாத்தியில் வளர்ந்த நாற்றுக்களை தோட்டத்தில் நடும்பொழுது நூறு சதவீத செடிகள் இருப்பதாக தோன்றும். துல்லியமாக எண்ணிக்கையை கணக்கெடுத்தால் எண்பது சதவீத செடிகள் மட்டுமே உள்ளதை அறிய முடியும். அந்த எண்பது சதவீதத்தில் இருபது சதவீத செடிகள் திறனற்றவையாக இருக்கும்.
ஆக அறுபது சதவீதம் செடிகளுக்காக வீணாக நூறு சதவீத செடிகளுக்கான செலவினத்தை மேற்கொள்கிறோம். இதை தவிர்க்க குழித்தட்டு நாற்றங்கால் முறையை பின்பற்றலாம். காய்கறி பயிர்களுக்கு பூஜ்ஜியம் புள்ளி எட்டு மில்லிமீட்டர் தடிமன் கொண்ட தொன்னூற்றி எட்டு குழிகள் உள்ள குழித்தட்டுகள் ஏற்றது. இந்த குழித்தட்டில் அதிகப்படியான நீர் வழிந்து செல்ல ஏதுவாக அடியில் இரண்டு துவாரங்கள் இருக்கும். குழித்தட்டில் தனித்தனியாக போதுமான இடைவெளியுடன் வளர்ப்பதால் நோய் பரவுவது குறைந்து நாற்றுக்கள் வாளிப்பாக தரமுடன் வளர்கின்றது. குழித்தட்டுகளில் தென்னை நார்க்கழிவு மற்றும் உயிர் உரங்கள் உள்ள ஊடகத்தில் விதைகளை விதைப்பதன் மூலம் சீரான வளர்ச்சி கிடைக்கிறது. நன்கு மக்கிய தென்னை நார்க்கழிவினை நீராவி பயன்படுத்தி நோய் பரப்பும் பூஞ்சானம் ஏதுமின்றி பதப்படுத்தி குழித்தட்டிற்கு பயன்படுத்தலாம். தென்னை நார்க்கழிவு அதிகப்படியான நீரை வடித்து விடுவதுடன் நாற்றுக்கு தேவையான ஈரப்பதத்தை தொடர்ந்து தருகிறது. நாற்றுக்கள் எந்தவித தடையுமின்றி சீராக வளர்கின்றது. இந்த குழித்தட்டுகளை எளிதாக யூ வடிவத்தில் மடக்கி வண்டிகளில் அடுக்கி எடுத்து செல்லலாம். இந்த குழித்தட்டினை நான்கு முதல் பத்து முறை பயன்படுத்தலாம். முளைப்பு திறன் அதிகரிப்பதால் முப்பது முதல் நாற்பது சதவீதம் விதை அளவு குறைகிறது. வீரிய ஒட்டு விதைகளுக்கு இந்த முறை மிகவும் ஏற்றது. குழித்தட்டு ஊடகம் அமைப்பதற்கு தேவையானவை: தென்னை நார்க்கழிவு முன்னூறு கிலோ, வேப்பம் புண்ணாக்கு ஐந்து கிலோ, அசோஸ்பைரிலம் ஒரு கிலோ, பாஸ்போபாக்டீரியா ஒரு கிலோ. குழிக்கு ஒரு விதை என்ற அளவில் விதைக்க வேண்டும். குழித்தட்டுகளில் விதைத்த பிறகு குழித்தட்டுகளை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி பாலித்தீன் தாள் கொண்டு ஐந்து நாட்களுக்கு மூடி வைக்க வேண்டும். ஐந்தாம் நாள் விதை முளை வெளிவர ஆரம்பிக்கும் சமயம் பாலித்தீன் உரையை பிரித்து இந்த தட்டுக்களை நிழல் வலை நாற்றங்காலில் அடுக்கி வைக்க வேண்டும். தினமும் காலை மாலை ஆகிய இரு வேளைகளிலும் பூவாளி கொண்டு நீர் தெளிக்க வேண்டும். பொதுவாக பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் இருக்காது. சில நேரம் அரிதாக வேரழுகல் நோய் இருப்பின் காப்பர் ஆக்சிகுளோரைடு இரண்டு கிராம் ஒரு லிட்டர் தண்ணீரில் கலந்து ஊற்ற வேண்டும். சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மில்லி இமிடாகுளோபிரிடை ஒரு லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்க வேண்டும். நாற்றங்காலின் வளர்ச்சி கோடை காலத்தில் அதிகமாக இருக்கும். சமவெளியில் ஐம்பது சதவீதம் நிழல் தரும் பச்சை வலையும் பூச்சி புக முடியாத தடுப்பும் தேவை. ஏனெனில் பெரும்பாலான நோய்கள் பூச்சிகள் மூலமாகவே பரவுகிறது. மலைகளில் முப்பது சதவீதம் நிழல் தரும் கருப்பு வலை தேவை. நிழல் வலையில் வெப்பநிலை மற்றும் காற்றின் வேகம் குறைகிறது. சில பயிர்களின் நாற்றுகளுக்கு ஏற்ற வயது என்ன தெரியுமா? தக்காளி பயிருக்கு இருபது முதல் முப்பது நாட்களும், மிளகாய் பயிருக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது நாட்களும், குடைமிளகாய் முப்பத்தி ஐந்து நாட்களும், கத்தரி முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது நாட்களும், முட்டைகோஸ் இருபத்தி ஐந்து முதல் முப்பது நாட்களும், பூக்கோஸ் இருபத்தி ஐந்து முதல் முப்பது நாட்களும், தர்பூசணி பன்னிரண்டு முதல் பதினைந்து நாட்களும், முலாம்பழம் பன்னிரண்டு முதல் பதினைந்து நாட்களும், வெங்காயம் நாற்பத்தி ஐந்து நாட்களும் ஆகும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.